வணக்கம். நாங்கள் வைத்தியசாலையில் நோயாளிகளை பொறுத்தவரையில் சிகிச்சை அளித்து குணமாக்கி வீடு செல்ல வைப்பதுதான் நமது கடமை என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த வைத்தியசாலையின் வாசல் படிகளை தாண்டி சமூகத்தை பற்றி சூழலை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த மனித நேயம் மிக்க நிலை பேறான சுற்றாடல் அமையும் பொறுத்துத்தான் இந்த உலகமே எங்களை சுற்றி சுந்தர வதனமாக அந்த கிரீன் ஏர்த்தாக காணப்படும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் சூழல் நேயம் மிக்கவர்களாக மாற வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் சூழல் மா நேயமிக்கவர்களாக மாறுவதாக இருந்தால் சில விடயங்களை செய்ய வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். முக்கியமாக எமக்கு கிடைக்கின்ற இயற்கை வளங்களை சரியாக பயன்படுத்துவதும், இந்த கிடைத்திருக்கின்ற அருமையான சூழலை துப்புரவாக சரியாக பேணுவதும் தான் எமது கடமையாக இருக்கின்றது. வளங்களை பொறுத்தவரையில் நாங்கள் நீரை விரயம் செய்வதை தடுத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் நாங்கள் நீர்ப்பாவனையை குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மின்சாரத்தில் சிக்கனத்தை காட்ட வேண்டும். மின்சாரத்தை பொறுத்தவரையில் இங்கு நாங்கள் தேவையில்லாமல் எரிகின்ற விளக்குகளை, மின் விளக்குகளை அணைப்பதும், தேவையில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற காற்றாடிகளை நிறுத்துவதும், தேவையில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கின்ற மின்சார உபகரணங்களை நிறுத்துவதும் முக்கியமாக அமைகின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் கழிவுகளை குறைப்பதும் இந்த சுற்றாடல் நேயமிக்க செயற்பாடுகளுக்குள் அமைவதால் கழிவுகளை தரம் பிரித்து நாங்கள் அகற்ற வேண்டிய முக்கியமான கடமைக்குள் இருக்கின்றோம். அதிலும் பிளாஸ்டிக் கழிவுகளை குறைப்பதில் எமது சூழலை காப்பாற்றுவதில் பாரிய பங்கு காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் நாங்கள் எமது சூழலை சுத்தமாக, நிதானமாக, நேர்மையாக, நிலை பேறான இயற்கை சூழலாக மாற்றுவதில் எமது கவனத்தை செலுத்த வேண்டும். நோயாளிகளையும் பாதுகாப்போம், சூழலையும் பாதுகாப்போம். இந்த உலகத்தை எம்மவர்கள், பிள்ளைகள், குடும்பங்கள், சுற்றத்தார் அனைவரும் வாழக்கூடிய ஒரு சிறப்பான இடமாக மாற்றுவது சிறந்தது. நன்றி.
காலை வந்தனங்கள். இன்று சுற்றாடல் பாதுகாப்பு சம்பந்தமாகவும் எந்த அளவுக்கு நாங்கள் எமது சுற்றாடலை மாசுபடுத்துகிறோம் என்பது சம்பந்தமாகவும் ஒரு சிறிய கருத்து ஒன்றை உங்கள் முன் முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, வருடாந்தம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடலிலே கொட்டப்படுகின்றன அல்லது கலக்கின்றன. இந்த பிளாஸ்டிக் இன் அளவானது ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஒரு முழு ட்ரக்கில் பொலித்தீனை அல்லது பிளாஸ்டிக் பொருட்களை ஏற்றிக்கொண்டு கடலில் கொட்டுவதற்கு கொட்டுவதற்கு சமமாகும்.
நன்றி.
கல்முனை ஆதார வைத்தியசாலை தாதிய பரிவார கடமையாற்றுகின்றேன். இயற்கையை பாதுகாப்போம் என்ற முறையில் உங்களுக்கு ஒரு ஒரு அறிவுரை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இயற்கையானது இறைவனால் எமக்கு வழங்கப்பட்ட ஒரு கொடை. இயற்கையானது எமக்கு உணவு, நீர் என்பவற்றை வழங்குகின்றது. அவ்வகையான இயற்கையை நாம் பாதுகாப்போமாக இருந்தால் இயற்கைக்கு பாதகம் ஏற்படாத வகையில் கழிவுகளை அகற்றுவது, பிளாஸ்டிக் போன்ற பாவனைகளை ஒழுங்காக முகாமைத்துவம் செய்வது போன்ற முறைகள் மூலம் இயற்கையை பாதுகாப்போம். இயற்கை எமது கடவுள் நமக்கு கொடுத்த கொடையாகும்.